ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு முதலீட்டு களம்ல நாம பேச போற தலைப்பு பெட்ரோல் விலை அரசியல், நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன? ரொம்ப நாளைக்கு முன்னாடி கச்சா எண்ணெய் விலை ரொம்ப அதிக விலையில இருந்த போது கூட நம்ம நாட்டுல பெட்ரோல் டீசல் விலை ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு ரூபாய் தான் இருந்தது, பத்து வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சு. அந்த காலகட்டத்துல நாம கன்சியூம் பண்ண பெட்ரோலும் டீசலும் காஸ்ட்டுக்கும் கீழே நமக்கு விற்கப்பட்டது. சரி, மக்கள் மேல வரி சுமை வரக்கூடாது, அதுல விலை சுமை வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது நல்லது. ஆனா என்னைக்காவது ஒரு நாள் அந்த பணத்தை நம்ம மறுபடியும் எடுத்துதானே ஆகணும். எங்கேருந்து எடுப்பாங்க அரசுகள்? வருங்காலத்துல அதே வரிகளை போட்டு மறுபடியும் எடுக்கிறது தான் அரசுக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி. அந்த காலகட்டத்துல அரசு விலையை ஏற்ற வேண்டாம் என்று ரொம்ப நாளைக்கு ஒரு கொள்கை ரீதியான ஒரு முடிவுல தான் இருந்ததுன்னு சொல்லணும். ஸோ ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஆயில் பிரைஸ் ரொம்ப கீழே வந்துட்டு மேலே ஏற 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 விலையை வந்து உயர்த்தவே இல்லை. இதனால என்ன ஆச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுக்குள்ள நம்ம வருஷா வருஷம் நிறைய நஷ்டம் பண்ண ஆரம்பிச்சோம். யார் நஷ்டம் பண்ணாங்கன்னாக்கா oil companies, I O C, B P C L, H P C L போன்ற நிறுவனங்கள் நஷ்டம் பண்ணும்போது என்ன ஆகுது, அவங்க செய்யக்கூடிய முதலீடுகளை செய்யக்கூடிய இடத்துல அவங்க இருக்க மாட்டாங்க, வருங்காலத்துக்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கிரியேட் பண்ண மாட்டாங்க. அது மட்டும் இல்ல, அவங்க கிட்ட பணம் இருக்காது. ஏன்னா நீங்க லாஸ் பண்ணும்போது அந்த பணத்தை நீங்க கடன் வாங்கி பண்ண முடியாது, ஏன்னா வட்டி கூடிக்கிட்டே போகும். ஸோ அரசு என்ன பண்ணாங்க, இந்த நஷ்டத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு இந்த ஆயில் கம்பெனிஸ்க்கு சொல்றாங்க. எப்படி ஏத்துக்கிறாங்க? பணம் கொடுக்குறாங்களா? இல்ல. அரசு என்ன பண்றாங்கன்னா பாண்ட்ஸ் இஷ்யூ பண்றாங்க. ஆயில் பாண்ட் என்று சொல்லக்கூடியது ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி இந்த oil bonds இஷ்யூ ஆகுது. இதுக்கு வட்டி ஒன்பது பர்சன்ட்டுங்க. வருஷா வருஷம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுல இருந்து மத்திய அரசு பத்தாயிரம் கோடி ரூபாய் வட்டியே கட்டியிருக்கு. ஸோ அன்னைக்கு நாம நுகர்வுல அனுபவித்த அந்த குறைவான விலைக்கு நம்ம வரி பணத்து மூலமா தொடர்ந்து வருஷா வருஷம் பத்தாயிரம் ரூபாய் வட்டி கட்டிட்டு இருக்கோம். இது எப்படின்னா கிரெடிட் கார்டுல செலவு பண்ணிடும், செலவு பண்ணிட்டு நம்ம டியூ கட்டாம இருக்கோம். டியூ கட்டாம இருந்தா என்ன ஆகும், மாசம் மாசம் வட்டி கூடிக்கிட்டே போகும் இல்லையா? அந்த மாதிரி தான் செலவு பண்றாங்க. அது மட்டும் இல்ல, இந்த டியூ கட்டாத பணத்தை லோனா வாங்கி இஎம்ஐயா மாத்துறேன்னு சொல்லுவா இல்லையா, அதையும் அரசே பண்ணியிருக்கு. ஒரு நிதி மேலாண்மையை சரியா பண்ணாத ஒரு குடும்ப தலைவர் பண்ணா நம்ம அதை ஏத்துக்கலாம். ஆனா ஒரு அரசு அதை செய்யும் போது நம்ம ஏத்துக்க முடியுமா? ஏன்னா அந்த விளைவுகள் நம்ம மேலதானே வரும். ஏன்னா அந்த குடும்பத்துல நாமும் ஒரு அங்கம், அப்படித்தானே வருது. சோ அந்த ஒரு தாக்கத்தை தான் நம்ம தொடர்ந்து பார்த்து வருகிறோம். சரி, ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு oil bonds இஷ்யூ ஆச்சு. இந்த பாண்டை உண்மையிலேயே அரசு மறுபடியும் பணத்தை திருப்பி கொடுத்துருச்சா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்லைங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பத்தாயிரம் கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த வருஷம் தான் அடுத்த இன்ஸ்டால்மெண்டா பத்தாயிரம் கோடி ரூபாய் கொடுக்க போறாங்க. அடுத்த ரெண்டு ஆண்டுகள்ல இருபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாயும் முப்பத்தாறாயிரம் கோடி ரூபாயும் நம்ம திருப்பி கொடுக்க போறோம். இந்த ஆட்சி காலம் முடிஞ்ச பிறகு கூட கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு ரெண்டு ஆண்டுகள்ல அரசு வந்து திருப்பி கொடுக்கணும் இந்த கடன்களை. சோ அது வரைக்கும் வட்டி பத்தாயிரம் கோடி ரூபாய் வருஷத்துக்கு நம்ம பே பண்ண போறோம். அது மட்டும் இல்ல, அந்த பணத்தை நம்ம வருங்காலத்துல வரக்கூடிய நிதியிலேருந்து நம்ம எடுத்து கொடுக்கணும். சோ அந்த லயபிலிட்டி இந்த அரசுக்கு மட்டும் இல்ல, இந்த அரசினுடைய ரெண்டு டேர்ம்ஸுக்கு மட்டும் இல்ல, அடுத்து வரக்கூடிய மத்திய அரசு மேல கூட இந்த லைபிலிட்டி இருக்கு. எவ்வளவு நாளைங்க இந்த லைபிலிட்டி பில்ட் பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, வெறும் மூணு மூன்றரை வருஷத்துல நம்ம ஏற்படுத்தின இந்த கடன்கள் திருப்பி கட்டுறதுக்கு பதிமூணு வருஷம் ஆகுது. ரைட்? இந்த பணம், இந்த கடன் நம்ம ஏற்படுத்தாம இருந்திருந்தா இந்த பணத்தை எத்தனையோ வகைகள்ல மக்களுக்கு இன்னும் உபயோகமான வழிகள்ல செலவு பண்ணிருக்கலாம். இது அரசுக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணுலயே தெரிஞ்சிருச்சுங்க. அன்னையில இருந்து படிப்படியா விலையை ஏத்திக்கிட்டே வந்தாங்க. இதுல இன்னொரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த பெட்ரோல் விலையில ரெண்டாயிரம் ஆண்டுல ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்னன்னாக்கா, central road fund act அப்படின்னு ஒரு சட்டத்தை பாராளுமன்றம் பாஸ் பண்றது. அதன் மூலமாக road cess என்று ஒரு குறிப்பிட்ட தொகையை அவங்க ஒரு ஒரு லிட்டர் பெட்ரோல் டீசலுக்கும் அவங்க கலெக்ட் பண்றாங்க. அந்த பணத்தை கலெக்ட் பண்ற அந்த செலவு போக மொத்தமா நாட்டில சாலைகள் அமைப்பதற்கு செலவு பண்றாங்க. இது நாடு தழுவி செலவு செய்யப்படக்கூடிய ஒரு பணம். ஏதோ ஒரு குறிப்பிட்ட மாநிலத்துக்கோ அல்லது ஒரு குறிப்பிட்ட ஊருக்கோ செலவு பண்றதில்லை. எல்லா ஊர்கள்லயும் எப்படி செலவு பண்ணணும் ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டை ரோடுக்கு மட்டும் கிரியேட் பண்றாங்க. இந்த ஆக்ட் தொடர்ந்து இருந்து வருகிறது. சோ இந்த செஸ் என்பது கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தோரு ஆண்டுகளாக இருந்து வருகின்ற ஒரு வரி பழக்கம். இது வந்து இந்த ஒரு பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கு மட்டும்தான் இருக்கு. இந்த பணம் கலெக்ட் பண்ணப்பட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு ஒரு முதலீடாக நேரடியாக போகிறது. இது ஏதோ மத்திய மாநில அரசுகள் கிட்ட போய் அவங்க சொந்தமா வேற ஏதோ ஒரு சம்பளம் கொடுக்கவோ அல்லது வேற செலவுகளுக்கோ அவங்க பண்ண முடியாது. குறிப்பிட்ட அந்த ஒரு பணிக்காக அந்த பணம் போகிறது. இந்த பழக்கமே உலக அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நிதி சேகரிக்கும் பழக்கம். நிறைய நுகர்வில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பொருள் கிட்டேருந்து ஒரு சின்ன அமௌண்ட்டை எடுத்து அதன் மூலமா நம்ம பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணலாம் அப்படிங்கறதான் இந்த கருத்தினுடைய சாராம்சம். இது ஒரு ரொம்ப நாளைக்கு நம்ம கோல்டன் குவாட்ரிலேட்டரல் போடுறதுக்கும் சரி, அதுக்கப்புறம் ரூரல் ரோட்ஸ் போடுறதுக்கும் சரி, பல வகைகள்ல அரசுக்கு கை கொடுத்திருக்கிறது. ஸோ இந்த செஸ் என்பதுக்கு ஒரு வரலாறு இருக்கிறது. இந்த வரலாற்றின் அடிப்படையில் தான் செஸ் தொடர்ந்து நமக்கு இருந்து வருகிறது. ஆனால் ஒரு காலகட்டத்துல நம்ம பெட்ரோலோ டீசலோ வாங்குறதுக்கான செலவை நாம அன்னைக்கே கொடுத்திருந்தா அதுக்கப்புறம் இவ்வளவு வருஷத்துக்கு வருஷத்துக்கு பத்தாயிரம் கோடி வட்டி கொடுக்க வேண்டியதில்லை, பதிமூணு வருஷம் கழிச்சு நம்ம அந்த முதல்ல கொடுக்க வேண்டியதில்லை, நிதி சார்ந்த ஒரு டிசிப்ளின் இல்லாத ஒரு குடும்ப தலைவன் மாதிரி அரசு அந்த காலகட்டத்தில் இயங்கியதுனாலதான் இந்த பதிமூணு ஆண்டு கால கடன் சுமை இருந்திருக்கிறது. இந்த கடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தான் மொத்தமாக முடிக்கப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் மொத்தம் முடிக்கப்படும். இந்த ஆட்சி காலம் முடியும் போது ஒரு எண்பத்தஞ்சாயிரம் கோடிக்கு தான் அவங்க பினிஷ் பண்ணியிருப்பாங்க. இதுதான் இந்த oil bonds பத்தியும் செஸ் பத்தியும் ஏன் இந்த கடன் நம் மீது வந்தது என்பது பற்றியுமான ஒரு விளக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சப்ஜெக்ட்ல தொடர்ந்து மறுபடியும் வரப்போகின்ற கடந்த காலம் பற்றி இல்லாமல் நிகழ்காலம் பற்றியும் எதிர்காலம் பற்றியும் பணம் எங்கே போகிறது என்பது பற்றியுமான ஒரு பெட்ரோல் அரசியல் விளக்க வீடியோவை நீங்க நிச்சயமா பார்க்கணும். இந்த விலை சார்ந்த புரிதல் நமக்கு இருந்ததுன்னா இந்த விலை நியாயமானதா இல்லையா, அல்லது இந்த விலை இவ்வளவு இருக்கலாமா, அல்லது எவ்வளவு குறைக்கலான்ற ஒரு அசஸ்மெண்ட்டை நாமளே பண்ணிக்கலாம். இதுக்கு அரசியலே தேவையில்லை. தொடர்ந்து இந்த பயணத்தில் நீங்கள் எங்களோட வர வேண்டும். Muthaleetukalam உங்கள் களம்.